அரிசி அட்டைதாரர்களுக்கு கவனத்திற்கு, ரேஷன் கார்டுகள் முடக்க அபாயம் இருக்குது. ஸோ இன்னும் இருபது நாளில் டைம், உடனே இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன வேலை அப்படின்றத ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துருவோம். ஸோ நாடு முழுவதும் ரேஷன் கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா கார்டுகள் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி மற்றும் பருப்பு வந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வந்து மலிவு விலையில் வந்து வழங்கப்பட்டு வருதாங்க. அதோட மத்திய மத்திய அரசு மற்றும் மாநில அரசின் பல்வேறு திட்டங்கள் ரேஷன் கார்டுகள் ஒரு முக்கியமான ஆவணமாக இருக்குது. இந்த நிலையில் ரேஷன் கார்டுகளில் ஓகே ஒய்சி சரிபார்க்க முடிவு வேண்டும் அப்படின்னு மத்திய அரசு அறிவித்திருக்கு. அதாவது ஒரு வேளை குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள ஓகே ஒய்சி சரிபார்ப்பு முடிக்கலைன்னா அந்த கார்டு ரத்து செய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் இது வரைக்கும் எழுபத்தி ரெண்டு லட்சம் ரேஷன் அட்டைதாரர்கள் ஓகே ஒய்சி சரிபார்க்க முடிக்கவில்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதற்கான கால அவகாசம் வந்து மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி வரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் என்ன பாதிப்பு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வரும் அப்படின்றதையும் பார்த்துருவோம். ஓகே ஒய்சி சரிபார்ப்பு முடிப்பது எப்படி என்பது குறித்தும் பார்ப்போம். நீங்கள் ஆன்லைன் சென்டரில் சென்று செயல்பாட்டை முடித்து கொள்ளவும் அல்லது வீட்டிலிருந்தே முடித்து கொள்ளலாம். அதற்கு முதலில் உங்கள் மாநிலத்தில் உள்ள உணவுத்துறை அல்லது ரேஷன் கார்டு சேவை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பக்கத்திற்கு செல்ல வேண்டும். அதில் ஓகே ஒய்சி இணைப்பு காணலாம். அதில் ரேஷன் கார்டில் உள்ள பதிவு எண் மற்றும் மொபைல் நம்பரை பதிவு பதிவிட்டு உள்ளே நுழைய வேண்டும். பின்னர் நீங்கள் பதிவு செய்திருந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி நம்பர் வரும் நிலையில் அடுத்து பதிவு பின்னடைய வேண்டும். பின்னர் ஆதார் நம்பர் பதிவிட்டு ரேஷன் கார்டு இணைத்துவிட்டு ஆதார் மற்றும் ரேஷன் இரண்டிலும் உங்கள் பெயர் உள்ளிட்ட விவரங்களை சரியான முறையில் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும் வேண்டும். அது ஆதார் இணைந்துட்டு பிறகு கைரேகை அல்லது ஓடிபி விளம்பரங்கள் சரிபார்த்து கொள்ளவும். அதன்பின் ஓகே ஒய்சி சரிபார்ப்பு முடிந்தவுடன் ஒரு வேளை இது செய்ய முடியவில்லை எனில் அருகில் உள்ள பொது சேவை மையத்திற்கு சென்று கடைகளுக்கு சென்று இந்த செயல்பாட்டை முடித்து கொள்ளலாம். மேலும் இதனை செய்ய செய்யாவிடில் ரேஷன் கார்டு பட்டியலிருந்து நீக்கப்படுவதோடு அது ரத்தாக வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துருவோம். ஸோ நிறைய பேருக்கு மேரேஜ் ஆகி ஸோ வேறு ஊருக்கு போயிருப்பீங்க, அங்கேயும் ரேஷன் கார்டில் உங்கள் பேர் இருக்கும். ஸோ இங்கேயும் பேர் இருக்கும். அதேமாதிரி இறந்தவங்களோட இறந்தவங்களோட பெயரை நீக்காமல் இருப்பீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷனுக்கான அளவுகள், அதாவது ஒரு குடும்பத்தாருக்கு இருபது கிலோ பதினெட்டு கிலோ அந்த மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இது பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான டைமுக்குள்ளே நீங்கள் பண்ணிடுங்க, இல்லைன்னா ரொம்ப அலைச்சலாக இருக்கும். ஸோ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் அரசு அறிவிப்பு கொடுக்கக்குள்ளேயே அதை நம்ம வாங்கிக்கிட்டால் தான் உண்டு. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நன்றி, வணக்கம். Thank you.